அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். இந்த கேள்வி பதில்கள் வந்து tnpsc மற்றும் tntet தேர்வு எழுதுவோருக்கு மிகுந்த பயனுள்ளதாக அமையும். வாங்க, முதல் கேள்வியாக, மாதவி ஆடிய ஆடல் வகைகளாக சிலப்பதிகாரம் எத்தனை வகைகளை குறிப்பிடுகிறது? மாதவி ஆடிய ஆடல் வகைகளாக சிலப்பதிகாரம் எத்தனை வகைகளை குறிப்பிடுகிறது? பதினோரு வகை. அடுத்த கேள்வி, நீரற வரியா கரகத்து நீரற வரியா கரகத்து என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. அடுத்த கேள்வி, கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கும்பாட்டம், குடக்கூத்து. அடுத்து, எந்த கலை வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் என பொருள் கொள்ளப்படுகிறது? தேவராட்டம். அடுத்து, தேவராட்டத்துக்கு உரிய இசைக்கருவி எது? தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எது? தேவதுந்துபி. அடுத்து, எந்த பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரையாட்டமும் ஒன்றாக விளங்குகிறது? எந்த பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரையாட்டமும் ஒன்றாக விளங்குகிறது? எந்த பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலச் செய்த போலச் செய்தல் பண்புகள். அடுத்து, தப்பாட்ட இசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பறை. தப்பாட்ட இசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பறை. அடுத்த கேள்வி, தமிழக மக்களின் தமிழக மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழும் ஆட்டத்தின் பெயர் என்ன? புலியாட்டம். அடுத்த கேள்வி, திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் விளங்கும் கலை எது? தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் விளங்கும் கலை எது? தெருக்கூத்து. அடுத்து, நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலைக்கு என்ன பெயர்? தெருக்கூத்து. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.